இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில அந்த நாள் தொடங்கியதிலிருந்து அந்த நாள் முடிவதற்கு முன்பாக மிகப்பெரிய அளவிலான துன்பங்களும் கஷ்டங்களும் தாங்க அதிகமாக நடந்துகிட்டே இருக்கு. ஒவ்வொரு நாளும் ஆரம்பிக்கும் போதும் அவருடைய வாழ்க்கையில அந்த நாள் முடிவதற்கு முன்பாகவே மறுபடியும் மறுபடியுமே புது புது பிரச்சனைகள் என்பது ஆரம்பிக்குது இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில. இந்த தினம் வரைக்கும், அதாவது நம்ம இப்போ வரைக்கும் நான் சொல்றேங்க, இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில புது புது பிரச்சனைகள் அதிகரிச்சிருக்கே தவிர அவங்களுடைய வாழ்க்கையில நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு நன்மைகள்னு எதுவுமே நடக்கலைங்க. கஷ்டத்தை வேணா அந்த கடவுள் அளவு கடந்து கொடுக்காரே தவிர ரிஷபராசிக்காரங்களுக்கு ஏற்ற அந்த சந்தோஷத்தை இன்று நாள் வரைக்கும் கொடுக்கலங்க. மாறி மாறி துன்பத்தை மட்டுமே வாங்கி கொண்டிருக்கிறார்கள் இந்த ரிஷபராசிக்காரர்கள். இவர்களுடைய மனசுல எப்பவுமே இருக்கக்கூடிய விஷயம், ஐயா என்னுடைய வாழ்க்கையில நான் எல்லாத்தையும் இழந்துட்டேன், இப்போ வரைக்கும் என்னுடைய வாழ்க்கையில என்னுடைய உயிர் மட்டும்தான் மிச்சம் இருக்கு, மற்றபடி எல்லாத்தையும் இழந்துட்டு தான் நான் நிற்க வேண்டிய நிலைமைன்றது இருக்குது, இப்படிப்பட்ட துன்பப்பட்ட வாழ்க்கையில தான் நான் வந்து சிக்கிக்கணுமா அப்படின்னு ஒவ்வொரு நாளும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் இந்த ரிஷப ராசிக்காரர்கள். இவர்களுடைய வாழ்க்கையில மாற்றமே ஏற்படலை என்ற ஒரு மிகப்பெரிய எண்ணம் இருந்தாலும் என்றாவது ஒரு நாள் அந்த கடவுள் எனக்காக வருவார், என்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாத்தையுமே தீர்த்து எனக்கு நன்மைகள் ஏற்படுத்தி கொடுப்பார்ன்ற மிகப்பெரிய அந்த அபிப்பிராயம் என்பது இவங்களுடைய மனசுல அதிகமாகவே இருக்கு. ஆனா என்னதான் இந்த ரிஷபராசிக்காரர்கள் மற்றவர்கள் மேல வைக்கக்கூடிய நம்பிக்கையோட தம் மேல நம்பிக்கை வைக்கலனாலும் கூட இவர்களுடைய வாழ்க்கையில என்றாவது ஒரு நாள் அந்த கடவுள் எனக்காக வருவார், என்னுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாத்தையுமே நீக்கி கொடுப்பார்ன்ற ஒரு மிகப்பெரிய அபிப்பிராயம் இருந்தாலும் இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில அந்த ஒரு மாற்றத்திற்கான வாய்ப்புன்றது கிடைக்கலங்க. இவங்க மாறி மாறி துன்பத்துக்குள்ளேயே போய் வாழ்க்கையவே மொத்தமா அழிக்கக்கூடிய நிலைமை தான் ஏற்பட்டிருக்கே தவிர சந்தோஷம் அப்படின்ற ஒரு விஷயம் இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இப்போ வரைக்கும் ஏற்படலைங்க. நம்புனவங்க எல்லோரும் ஏமாத்திட்டு போயிட்டாங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய, அதாவது எப்படி சொல்றோம்னா தன்னுடைய கணவனாக இருக்கட்டும் இல்லை மனைவியாக இருக்கட்டும், இவங்களுடைய வாழ்க்கையில கூட இவங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் இவங்க கிட்ட இருந்து கஷ்டப்பட்டு வேலை பார்த்து வரக்கூடிய செல்வங்களை ரொம்ப எளிமையா பறிச்சுட்டு அவங்களுடைய தேவைகளுக்காக பயன்படுத்திக்கிறாங்க. ஆனா இதை எதுவுமே கேட்க முடியாம ரொம்பவே பயத்துல வாழக்கூடிய நபர்கள் தான் இந்த ரிஷப ராசிக்காரர்கள். இந்த நிமிஷம் வரைக்கும் இவர்களுடைய வாழ்க்கையில வரக்கூடிய பிரச்சனைகளை எதிர்த்து தைரியமா கூட கேட்க முடியல. ஏன்னா ரொம்பவே பார்த்தீங்கன்னா குடும்பத்து கஷ்டத்துலையும் குடும்ப பிரச்சனையும் இருக்காங்க. எங்க நம்ம கேட்க போய் தேவையில்லாத குடும்பத்துக்கான சம்பந்தம் இல்லாத பிரச்சனையில போய் சிக்கிக்கிட்டோம்னா குடும்பம் ரொம்ப பெரிய பாதிப்புகளை உள்ளாயிடும் என்ற ரொம்ப பெரிய ஒரு துக்கத்துல மட்டுமே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் இந்த ரிஷபராசிக்காரர்கள். என்னைக்குதான் என்னுடைய வாழ்க்கை மாறும் சபை, நானும் எதிர்பார்க்கிறேன், மாறவே இல்லைன்னு வருத்தப்பட்டேங்கல்ல. ஆனா உங்களுக்காகவே அந்த கடவுள் இறங்கி வந்துட்டாருங்க. இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில மாறி மாறி வந்திருக்கக்கூடிய அத்தனை துன்பங்களையும் முழுவதுமாக நீக்கி உங்களுடைய வாழ்க்கையில நன்மைகள் மட்டுமே நடக்க வைக்க போறார். இனி வரக்கூடிய காலங்களில் இந்த ரிஷபராசிக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் பயப்படவோ இல்லை கவலைப்பட வேண்டிய அவசியமோ இருக்காது. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எதிர்பார்த்த அத்தனை விஷயங்களும் நடக்க போகுது. ரொம்ப எளிமையா சொல்லிடலாங்க.
இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கைன்றது உங்களுக்கு மறுபடியும் கிடைக்காத அளவுக்கு வாழ்க்கையில மாற்றங்கள் என்பது ஏற்பட போகுது. உண்மையாவங்கயா? நிச்சயமா இருக்கும். அது என்ன, எப்படிப்பட்டதுன்றதை பார்ப்போமா? முதல் விஷயம் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்குதுன்றதை பார்க்கும்படி நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டிருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போதான் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு தெள்ள தெளிவாக புரியும். சரி, ரிஷப ராசிக்கார நேயர்களே, உங்களுடைய குடும்பத்தில் இனி வரக்கூடிய காலங்களில் வீட்டில் மகிழ்ச்சியான செய்திகள் என்பது தேடி வரும். இது நாள் வரைக்கும் வராத அளவுக்கு மகிழ்ச்சியான செய்திகள் என்பது இவர்களுடைய குடும்பத்துல உண்டாகும். ரொம்ப வருஷமா எதிர்பார்த்துக்கிட்டு இருந்திருப்பாங்க இந்த ரிஷப ராசிக்காரர்கள், குடும்பத்தில் என்னைக்காச்சும் ஒரு நல்ல செய்தி வரும், சந்தோஷமான ஒரு விஷயம் நடக்கும். ஆனா இந்த நாள் வரைக்கும் நடக்கல. ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் இந்த ரிஷபராசனுடைய வாழ்க்கையில குடும்பத்துக்குள்ள மிகப்பெரிய அளவுல கனவில் கூட எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு நல்ல செய்தி என்பது வந்து சேரும். உங்களுடைய வாழ்க்கையில நீங்க கடன் வாங்கி வச்சு ரொம்பவே அவதப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க இப்போ வரைக்கும். அந்த கடனை தீர்ப்பதற்கான வாய்ப்புகள் உண்டாகி உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எதிர்பார்த்ததையும் தாண்டி செல்வம் என்பது உங்களுடைய வாழ்க்கையில கொஞ்சம் அதிகமா வருவதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கு. இந்த நிமிஷம் வரைக்கும் நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு செல்வம் உங்களுடைய வாழ்க்கையில கிடைச்சிருக்காது. ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் இவற்றுடைய வாழ்க்கையில எதிர்பார்த்ததை விட நான் சொல்றேங்க, செல்வம் என்பது அதிகமாகவே வந்து சேரப்போகுது இந்த ரிஷபராசனுடைய வாழ்க்கையில. இந்த ரிஷபராசனுடைய வாழ்க்கையில நம்பினவங்க துரோகம் பண்ணிட்டாங்களேன்னு வருத்தப்பட்டிருப்பாங்க. ஆனா மறுபடியும் மறுபடியும் புதிய நபர்கள் நம்புவாங்க. ஆனா இனி உங்களுடைய வாழ்க்கையில யாருமே துரோகத்தை செய்ய முடியாத அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சி இருப்பதோடு அந்த விவரமான விஷயங்கள் என்பது உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சுவிடும். இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த ரிஷபராசனுடைய வாழ்க்கையில யாராலையும் இவர்கள் தடுக்க முடியாத அளவுக்கு மாற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்க போகுது. இவர்களுடைய வாழ்க்கையில கண் முன்னாடி ஒருத்தங்க கஷ்டப்பட்டாங்க அப்படின்னாலே ரொம்ப பெரிய அளவுல வருத்தத்தை கொண்டு வந்துருவாங்க இந்த ரிஷபராசிக்காரர்கள். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில அந்த ஒரு பிரச்சனை என்பது இருக்க போறது கிடையாது. நீங்க எதிர்பார்த்ததை விட உங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்களும் நன்மைகளும் நடக்கும்ன்றதை உறுதியா சொல்லிக்க முடியும். யார் மேலேயாவது அதிகப்படியான நம்பிக்கையை வச்சு நீங்க ஏமாறக்கூடிய நிலைமை இனி வரக்கூடிய காலங்களில் இருக்க போறதே கிடையாது. திருமணமே நடக்காத உங்களுடைய வாழ்க்கையில ஒரு சுப நிகழ்ச்சிகளோ ஒரு சுப இடங்களுக்கோ செல்லும் பொழுது அங்கு அதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் கிடைப்பதற்கு இருக்கிறது இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில. இந்த ரிஷபராசிக்காரர்கள் மனசுல உள்ள ஒரு விஷயத்தை எப்பவுமே யோசிச்சு வச்சு ரொம்பவே மனசுல உள்ள பாதிச்சுப்பாங்க. அதாவது எப்படி சொல்லலாம்னா, இவங்களுடைய வாழ்க்கையில ஏதாவது ஒருத்தங்க நமக்காக இருக்க மாட்டாங்களா, நமக்கு நம்ம மேல அன்பு காமிச்சு நமக்கான விஷயங்கள் எல்லாத்தையும் செய்து தர மாட்டாங்களா அப்படின்னு ரொம்பவே மனசுல உள்ள பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களும் நன்மைகளும் நடக்க போகுது. எந்த ஒரு விஷயமும் நடக்கலைனாலும் பரவாயில்லைங்க, உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஆசைப்பட்ட அந்த வாழ்க்கையை வாழ போறீங்க. நீங்க வீட்டுல அதிகப்படியான நபர்களை நம்பி, அதாவது உங்களுடைய அப்பா அம்மா, மனைவி, கணவன், இப்படிப்பட்ட விஷயங்களை நம்பி ரொம்பவே நிறைய விஷயங்கள் இழந்திருப்பீங்க நம்பி நம்பி என்று. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை ஏமாத்துவது அவ்வளவு சுலபம் இல்லைங்க. நீங்க எந்த அளவுக்கு மாற்றத்தை பார்க்க போறீங்க அப்படின்னா, உங்களுடைய வாழ்க்கையில நீங்க இனி எப்படிப்பட்ட விஷயமும் நல்லதாகவே நடக்கும் அளவிற்கு உங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்கள் என்பது நடக்க போகுது. நீங்க ஒருத்தர் மேல அதிகப்படியான காதலை வச்சிருந்திருப்பீங்க இந்த ரிஷபராசிக்காரர்கள். நீங்க காதலை வச்சு இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கையில அந்த காதல் பிரச்சனை இல்லாம சந்தோஷமா வாழணும், அந்த காதல் இழந்ததுக்கு அப்புறமாச்சு நல்லபடியான வாழணும்னு நினைச்சீங்க. ஆனா உங்களுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட ஒரு விஷயம் அந்த நல்லதுன்றது நடக்கவே இல்லைங்க. நீங்க இந்த நிமிஷம் வரைக்கும் எதிர்பார்க்காத அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில தொடர்ச்சியா புது புது பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கு. ஆனா என்றாவது ஒரு நாள் உங்களுடைய வாழ்க்கையில மாற்றம் ஏற்படும் நினைச்சீங்களே, அதற்கான ஏற்ற நேரங்கள் என்பது தற்போது இருக்குது. இன்னைக்கு வரக்கூடிய காலங்களில் கவலைப்பட வேண்டாம். காதல் வாழ்க்கையில் நல்லது ஏற்படும், குடும்ப வாழ்க்கையிலும் மாற்றங்கள் ஏற்படும், சொத்து பிரச்சனையில் தீர்வு கிடைக்கும், கடன் பிரச்சனைக்கான அந்த தீர்வு என்பது நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட போகுது. வெளியூர் பயணங்கள் போவது நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான மாற்றங்கள் என்பதை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. அதாவது வெளியூர் பயணங்களில் புதிய நபர்கள் அறிமுகமாவதோடு உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த வெளியூர் பயணங்களில் நீங்க எந்தெந்த விஷயத்தெல்லாம் நினைச்சு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தீங்களோ அதற்கான தீர்வு உங்களுடைய வாழ்க்கையில வெளியூர் பயணங்கள் என்பது செல்வத்தை உங்களுடைய சேர்க்கக்கூடிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாகவும் இருக்கும். இனி வரக்கூடிய காலங்களில் காலத்தை கடந்து வாழக்கூடிய இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில அத்தனை பிரச்சனைகளும் நீங்கி நன்மைகள் என்பது நடக்கப் போகுது. இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கானதாகவும் உங்களுடைய வாழ்க்கையவே முழுமையாக மாற்றக்கூடியதாகவும் இருக்கும். இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் எந்த அளவுக்கு நன்மைகள் இருக்கின்றதை நீங்களே தெள்ள தெளிவாக பாருங்க. இனி எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் அதிகமாக பயப்படவோ இல்லை கவலைப்படவோ வேண்டாம் இந்த ரிஷபராசிக்காரர்கள். ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில அந்த அளவுக்கு மாற்றம் என்பது இருக்க போகுது. ரிஷபராசிக்காரர்கள் ஏதாவது பரிகாரங்கள் செய்யலாம்னு நினைச்சீங்க அப்படின்னா சரியா சொல்லணும்னா நவம்பர் 30ஆம் தேதி பார்த்தீங்கன்னா அமாவாசை நாள் வருகிறது. இந்த அமாவாசை நாள் என்பது ரொம்பவே விசேஷமானதும் சக்தி வாய்ந்த நாளாகவும் இருக்கிறது. இப்படி வரக்கூடிய இந்த அமாவாசை நாட்கள்ல நீங்க உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு சென்று வணங்கி மட்டுமாவது வர பாருங்கள். அங்க பெரிய பெரிய பரிகாரங்களை செய்வேனா குலதெய்வ கோவிலுக்கு சென்று அன்று ஒரு நாள் இருந்து வணங்கி வாருங்கள். முடிந்தால் உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்க தாராளமா உங்களுடைய குலதெய்வ கோயில் இருக்கக்கூடிய அந்த காலடி மண்ணை இட்டு வந்து உங்களுடைய வீட்டு நிலைவாசல்ல கட்டி வைங்க, மஞ்சள் நிற துணியில வச்சு. முக்கியமா இதை நீங்க வீட்டு நிலைவாசல் கெட்டு வரும்போது கட்டுறேங்க அப்படின்ற போது பூர்வமான, அதாவது மனசார கேட்டுங்க, கண்டிப்பா நல்லது நடக்கும். அது மட்டும் இல்லை, இந்த நிலைவாசல்ல நீங்க கட்டுவதற்கு முன்னாடி இந்த மண்ணை எட்டு வராங்க பார்த்தீங்களா, யாருடைய மண்ணுன்னு கேள்வி வரலாம். அது உங்களுடைய மண்ணாக இருக்கலாம், இல்லை உங்க குடும்பத்தார் மண்ணாக இருக்கலாம், இல்லை கோவில் இருக்கக்கூடிய மண்ணாக இருந்தாலும் சரிங்க, போதுமானது. நீங்க குலதெய்வ இல்லத்திலிருந்து மண் எட்டு வந்தா போதும். அது யாருடைய